இப்போ நம்ம ராகி வச்சு ராகி தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம முளைக்கட்டி ஊற வச்சு முளைக்கட்டி இந்த தோசை செய்ய போகிறோம் அரைச்சி. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் வந்து ராகி, இது வந்து கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க, ராகின்னு சொல்லுவாங்க. இப்போ அதில் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர்னால் ஒரு கால் டம்ளர் இதுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து நம்ம பின்னாடி ஊற வச்சுக்கலாம், இப்போயே ஊற வைக்க வேண்டாம். இப்போ வந்து ராகி வந்து நம்ம கழுவிட்டு அப்புறம் ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியை வடிச்சிட்டு முளை கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மறுபடியும் அரைக்க போகிறோம். அதனால் வந்து நம்ம உளுந்து பருப்பு இப்போ அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கு. இப்போ ராகி வந்து நல்லா இப்படி இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் நம்ம எடுத்துகிட்டு முளை கட்டி வச்சோம்னா சாயங்காலமாக மாவு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நைட்டு ஊற வச்சு மறாவது நாள் காலையில் தண்ணி வடிச்சிட்டு முளை கட்டி வைக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு கீழே வந்து ஒரு மடி சல்லடை மாதிரி ஒன்று வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம ராகி இதை த அப்படியே தண்ணியோடு ஊற வச்சுருக்கிறத ஊற்றுனோம்னா தண்ணி வடிஞ்சிரும். மீதி அப்புறம் வந்து நம்ம ராகி வந்து நம்ம அப்படியே துணியோடு வந்து அப்படியே எடுத்து நம்ம இந்த மாதிரி முடிச்சு போட்டு கட்டி நம்ம அப்படியே அந்த பாத்திரத்துலேயே வச்சு ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நம்ம நல்லா அப்படியே அந்த மாதிரி ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நம்மளுக்கு நல்லா வந்து முளை கட்டி வந்துடும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்து அஞ்சு ஆறு மணி நேரம் கழித்து காலையில் தண்ணி வடிச்சிட்டு சாயங்காலம் பார்க்குறப்ப வந்து லைட்டாக முளை கட்டியிருக்கு. உங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் அவ்வளோக்கா தெரியல, ஆனால் லைட்டாக அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் வந்து முளை கட்டி வந்துருச்சு. பார்த்திங்களா, அந்த ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் வந்து அது நம்மளுக்கு வந்து முளைச்சி வந்துருச்சு. இன்னும் கூட வைக்கணும்னா வைக்கல, இப்போ டைம் ஆயிடுச்சு. சரி இனி மாவை அரைச்சிடலான்ட்டு நம்ம இப்போ வந்து அது ஒரு அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம உளுந்து ஊற கழுவிட்டு ஊற வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம ரா ராகி உளுந்து எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். முதல்ல போட்டோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோல் தோலாக கொஞ்சம் அரைக்காத மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனோடனே நம்மளுக்கு நல்லா மையாக அரைஞ்சி வந்துடும். நம்ம வந்து ராகி மாவாக கடையில் வந்து பவுட்ராக ராகி மாவு வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி செய்கிறது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பாஞ்சு மாதிரி தோசை நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதே சமயம் நல்லா கொஞ்சம் சத்தும் கூட. நம்மளுக்கு டைம் இருக்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம க உளுந்து ராகி இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு, தேவையான உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சிடலாம்.
கரைச்சி நம்ம வெளியில் வைக்கணும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வச்சா போதும், ரொம்ப புளிச்சிரும். இல்லைன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து தோசை சுட்டுக்கலாம். வெளியிலன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வச்சோம்னாவே போதும், ராகி மாவு வந்து ரொம்ப புளிச்சிரும் நம்மளுக்கு. இப்போ நான் இது வந்து முதல் நாள் நைட் நான் எடுத்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். மறாவது நாள் இந்த மாதிரி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துமே கொஞ்சம் நல்லா மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தேவைப்படுற அளவுக்கு நம்ம தோசை ஊற்றுற அளவுக்கு வேணுன்னா கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை ஊற்றுற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தோசை நல்லா சாஃப்டாக நல்லா வரும். நம்ம வந்து தே தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு நம்ம இதை தோசை சுட்டுக்கலாம். இந்த ராகி தோசை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ராகி மாவில் சுடுறத விட இந்த மாதிரி நம்ம முழு ராகியே வந்து நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரி இப்போ அரைச்சி தோசை சுட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம தோசைக்கல் வந்து கொஞ்சம் கல் சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். முளை கட்டணுங்கிற கூட அவசியம் இல்லை, நம்ம வந்து ஊற வச்சுட்டு கூட அப்படியே மறுபடியும் அரைச்சி செய்யலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சத்து ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம முளைக்கட்டியும் செய்யலாம். நம்ம வந்து இப்போ தோசையை ஊற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக பாஞ்சு மாதிரி வரணும்னா கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கலாம். கிறிஸ்பியாக வரணும்னா நல்லா கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சி விட்டுக்கிட்டோம்னா நல்லா கிறிஸ்பி தோசையாக வரும். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசி தோசையை விட இந்த தோ தோசை நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே மாதிரி அரிசி தோசை இந்த மாவே சே ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம். உடம்புக்கு நல்லதும் கூட. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி அரைக்கலாம், அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். கார சட்னி மற்ற சட்னியும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறோம். தேங்காய் சட்னிக்கு வந்து ஒரு மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி இதை போட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கு இடையில வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் தேவையான பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு சட்னிக்கு, இந்த தேங்காய் சட்னிக்கு தேவையானது. நம்ம அரைச்சிட்டோம்னா தேங்காய் சட்னி ரெடி. நம்ம தோசை ஊற்றிக்கிட்டு அதே சமயத்தில் இந்த மாதிரி சட்னி அரைச்சிக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா பார்த்து தான் தோசை நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆரோக்கியமானதாகவும் ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் ஆரோக்கியமான தோசை. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம தோசை சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா தோசை வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாக கிறிஸ்பியாக வரணும்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தடவக்கூடாது கல்லில். முதல்ல மாவை ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே தான் எண்ணெய் லைட்டாக விடணும். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு கிறிஸ்பியாக நல்லா வரும். இல்லைன்னா கொஞ்சம் மொத்தமாக வந்துடும். கல் வந்து நம்மளுக்கு எப்பவுமே சூடேறினதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் மீடியம் தீயில் வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் தோசை ஊற்றுனோம்னா நம்மளுக்கு கரெக்டாக கல் பதமாக சூடாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து தேங்காய் சட்னிக்கு வந்து தாளிப்பு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு நம்ம வந்து கருவேப்பிலை இவ்வளோ தான் தாளிச்சிக்கலாம். தாளிக்காமே அந்த சட்னி நல்லா தான் இருக்கும். ஆனால் தாளிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்மளுக்கு அருமையான ராகி தோசை தேங்காய் சட்னி நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.